வணக்கம், இது நம் கதைகள். இந்த கதை ஒப்பிட்டுதலின் சுமை. இந்த கதையை முழுசாக கேட்டுட்டு உங்களுக்கு இந்த கதையின் முடிவில் என்ன மனதில் தோன்றுகிறதோ அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீணா ஒரு சிறிய குடும்பத்தில் பிறந்து செல்வந்தர் வீட்டிற்கு மூத்த மருமகள் ஆனாள். ஒரு பிரம்மாண்ட வீட்டுக்கு மருமகளாக வந்த அந்த பெருமை அவளுக்கு இருந்தது. வீணாவின் கணவன் கௌதம் அவர்களுடைய விருப்பங்கள் அனைத்தையும் உடனடியாக நிறைவேற்றுவான். புதிய நகையையோ விலை உயர்ந்த உடையையோ வேண்டாம் என்று அவன் ஒருபோதும் சொன்னது இல்லை. அதனால் ஆடம்பர வாழ்க்கை என்பது வீணாவிற்கு மிகவும் சாதாரணமாகிவிட்டது. சில வருடங்களில் காவியா மற்றும் சித்ரா என்ற மேலும் இரண்டு மருமகள்கள் அந்த குடும்பத்தில் இணைந்தனர். இப்பொழுது வீணா அங்கே மூத்த மருமகள் என்ற பட்டத்தை பெற்றாள். ஆனால் அவளது மனதிலோ அந்த தகுதிக்குரிய அமைதி இல்லை. ஆனால் வீணா தன்னுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்கவில்லை. மற்ற இருவரும் கல்யாணம் முடிந்து வந்தவுடன் இவள் தன்னுடைய வாழ்க்கையை அவர்களுடன் ஒப்பிட்டு வாழ ஆரம்பித்தாள். என்னிடம் எல்லாம் இருந்தும் அவர்களுக்கு எதுவுமே இல்லை, ஆனாலும் இவ்வளவு உற்சாகமாக இருக்கிறார்கள் என்று நினைத்தாள். வீணாவின் மாமனாரும் மாமியாரும் வயதாகிவிட்டனர். காவியாவும் சித்ராவும் மிகுந்த அன்புடன் அவர்களை பார்த்து கொண்டார்கள். அவர்களுடைய அன்றாட தேவைகள் அனைத்தையும் அக்கறையுடன் கவனித்து கொண்டார்கள். அதே சமயம் காவியாவும் சித்ராவும் சேர்ந்து மாமனார் மாமியாரின் அனுபவத்தை பயன்படுத்தி ஒரு சிறிய குடும்ப தொழிலை தொடங்க முடிவெடுத்தார்கள். வீட்டில் உள்ள அனைவரும் அதற்கு ஆதரவு தெரிவித்தனர். வீணாவோ அந்த தொழில் முயற்சிகளில் எந்த ஈடுபாடும் காட்டவில்லை. அவர்களுடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றியையும் குடும்பத்தில் அவர்கள் அடைந்த ஆழமான மரியாதையையும் பார்த்து வீணாவின் உள்ளத்தில் பொறாமை பிறந்தது. அவர்களுடைய வாழ்க்கை எவ்வளவு நிறைவாகவும் அர்த்தமுள்ளதாகவும் இருக்கிறது என்று புலம்பினாள். காவியாவும் சித்ராவும் மாமனார் மாமியார் மீது காட்டிய பாசம், குடும்பத் தொழிலில் காட்டிய ஈடுபாடு இவைகள்தான் அவர்களுடைய நிஜமான மகிழ்ச்சியின் ரகசியம் என்பதை வீணா கவனிக்க தவறினாள். அவர்கள் அனைவரும் சேர்ந்து உழைக்க ஆரம்பித்தார்கள். வீணா தன்னுடைய கணவன் கொடுத்த பணத்திலும் ஆடம்பர பொருட்களிலும் மகிழ்ச்சியை தேடினாள். ஆனால் அந்த வெளிப்படையான மகிழ்ச்சி ஒருபோதும் அவளுக்கு நீடித்த அமைதியை தரவில்லை. அவள் உள்ளத்திலும் இன்னும் ஒரு வெறுமை நிலைத்திருந்தது. நான் மகிழ்ச்சியற்று இருக்கிறேன், ஆனால் அவர்களோ அமைதியுடன் இருக்கிறார்கள் என்று ஒப்பிட்டு ஒப்பிட்டே வீணா தன்னுடைய வாழ்வின் பெரும் பகுதியை வீணடித்து விட்டாள். தன்னுடைய கையில் இருந்த உண்மையான சந்தோஷத்தின் கதவுகளை அவள் தன் கவலையினால் பூட்டிவிட்டாள்.
அன்பான நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த ஒப்பிட்டுதலின் சுமை கதை உங்களுக்கு சிந்திக்க வைத்திருக்கும் என்று நம்புகிறேன். வீணாவின் வாழ்வில் ஏற்பட்ட படிப்பினைகளை நாம் உணர்ந்திருப்போம். இப்போது இந்த கதையில் நாம் என்ன கற்றுக்கொண்டோம் என்று பார்க்க உங்கள் முன் ஒரு சில கேள்விகளை வைக்கிறோம். இந்த கதையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க என்பதை கமெண்ட் பகுதியில் மறக்காமல் பதிவு செய்யுங்க. ஃபஸ்ட்டு கேள்வி கேட்கலாமா? வீணாவின் மிகப்பெரிய தவறு என்ன? வீணாவின் கணவர் அவளுக்கு வேண்டியதையெல்லாம் கொடுத்ததும் அவள் ஏன் மற்ற இரு மருமகளுடன் தன்னை ஒப்பிட்டு நிம்மதியை இழந்தாள்? ஒரு மருமகளாக அவள் செய்த மிகப்பெரிய தவறு என்ன என்று நீங்கள் நினைக்கிறீங்க? அடுத்த கொஸ்டின், ஆடம்பரமா நிம்மதியா? உங்கள் பார்வையில் கணவன் அன்புடன் கொடுக்கும் ஆடம்பரமான வாழ்க்கையா அல்லது குடும்ப பொறுப்புடன் பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடன் வாழும் நிம்மதியும் மரியாதையும் நிறைந்த வாழ்க்கையா? இந்த இரண்டில் எது ஒரு பெண்ணுக்கு அல்லது ஒரு குடும்பத்துக்கு முக்கியம் என்று நீங்கள் கருதுறீங்க? மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் முடிவு என்ன? வாழ்க்கையில் உங்களை விட சிறப்பாக அல்லது சந்தோஷமாக இருக்கும் ஒருவரை காணும்போது நீங்கள் என்ன செய்வீங்க? வீணாவை போல ஏக்கம் கொள்வீங்களா? இல்லை உங்களை நீங்களே வருத்தி கொள்வீங்களா? அல்லது அதை உந்து சக்தியாக எடுத்துக்கொண்டு முன்னேற முயற்சிப்பீங்களா? இந்த கதையை குறித்த உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் வீணாவாக இருந்தால் என்ன முடிவு எடுப்பீர்கள்? இந்த கதையிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டது என்ன? உங்கள் பதில்களையும் இந்த கதையை குறித்த உங்களுடைய விமர்சனத்தையும் கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் எங்களுக்கு எழுதுங்க. உங்கள் ஒவ்வொரு கருத்தும் எங்களுக்கு மிக முக்கியம். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்து நம் கதைகளில்.